வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான பயணத்துக்கு போக போறோம். பண்டித் ஸ்ரீ ராம் சர்மா ஆச்சாரியாஜியோட வழிகாட்டுதல் மூலமா நம்ம ஆரோக்கியத்தோட ஆழமான ரகசியங்களை புரிஞ்சுக்க போறோம். நம்ம உடம்புல ஏற்படுற பொதுவான பிரச்சனைகளுக்கு பின்னால இருக்கிற உண்மையான காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒரு நிமிஷம் இதை யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு அடிக்கடி உடம்பு வலியும் மலச்சிக்கலும் வருதா? அது வெறும் வியாதி தான் நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒருவேளை அது உங்க மன உறுதியோட பலவீனத்தை காட்டுற ஒரு அறிகுறியா இருந்தா? நம்ப முடியலையா? பாருங்க, குருதேவர் என்ன சொல்றாருன்னு. ஆரோக்கியமான உடம்பு தான் வெற்றிகரமான வாழ்க்கையோட முதல் படி. அப்போ நம்ம உடம்புல வர்ற இந்த பிரச்சனைகள்லாம் வெறும் அறிகுறிகள் இல்ல, நம்ம மன உறுதியில ஏதோ குறைபாடு இருக்குன்னு காட்டுற எச்சரிக்கை மணிகள். சரி, அப்போ இந்த மூல காரணத்தை சரி பண்றது எப்படின்னு கேக்குறீங்களா? அதுக்கு தான் இப்ப நாம 3 முக்கியமான தூண்களை பத்தி பார்க்க போறோம். நம்மளோட முதல் தூண் பிராணசக்தி. நம்ம உடம்புக்கு தேவையான சக்தி சாப்பாட்டுல இருந்து மட்டும்தான் வருதுன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதை விட ஒரு பெரிய சக்தி இருக்கு. பிராணான்னா என்ன? அது நம்மளோட உயிர் சக்தி. சாப்பாட்டை விட பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி. நாம சுவாசிக்கிற காத்துல தாங்க அது ஒழிஞ்சிருக்கு. நீங்க ஒவ்வொரு தடவையும் ஆழமா மூச்சு இழுக்கும்போது இந்த உயிர் சக்தி நம்ம உடம்புக்குள்ள போய் நம்மள சுத்தப்படுத்தி சோம்பல விரட்டி அடிக்குது. இதுதான் நம்மளோட முதல் ஸ்டெப். ரொம்ப சிம்பிளான ரெண்டே ஸ்டெப்ஸ் தான். காலையில எழுந்ததும் 2 கிளாஸ் தண்ணி குடிங்க. இது உங்க குடலை மெதுவா எழுப்பி விடும். அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் விறுவிறுன்னு நடங்க. அவ்வளவுதான், உங்க செரிமான நெருப்பு பத்திக்கும். நாள் முழுக்க நீங்க எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. சரி, ஒருவேளை உங்களுக்கு காலையில சூரிய வெளிச்சம் கிடைக்கலனா என்ன பண்றது? கவலையே வேணாம். அதுக்கு தாங்க சூரிய பேதின்னு ஒரு சூப்பரான சுவாச பயிற்சி இருக்கு. ஒண்ணும் இல்ல, உங்க வலது நாசி வழியா மூச்சு இழுத்து விட்டா போதும். இது உங்க உடம்புக்குள்ள சூட்டையும் செரிமான சக்தியையும் தானாவே உருவாக்கும். இதுக்கு நீங்க வெளியில எங்கேயும் போக தேவையில்ல. உங்க வீட்டு ஜன்னல் பக்கத்துல நின்னு அந்த காத்த நல்லா ஆழமா உள்ள இழுத்தாலே போதும். உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த பிராணசக்தி போய் சேரும். நீங்க எங்க இருந்தாலும் சரி, கவனமா மூச்சு விட்டா மட்டும் போதும். அடுத்ததா நம்ம ரெண்டாவது தூணுக்கு போலாம். அதாவது நம்மளோட உணவு. நாம சாப்பிடுற சாப்பாடு எப்படி நம்ம ஆரோக்கியத்தை உருவாக்குது இல்லனா கெடுக்குதுன்னு பார்க்கலாமா? இங்க ஒரு முக்கியமான ரகசியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். மலச்சிக்கலுக்கு காரணம் வெறும் நார்ச்சத்து குறைபாடு மட்டும் இல்ல. உண்மையான காரணம் நம்ம குடல்ல ஏற்படுற வறட்சி. இதை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனைய வேரோட புடுங்கிடலாம். சும்மா ஃபைபர் சேர்க்கறத விட உள்ளுக்குள்ள ஈரப்பதத்தை உருவாக்குறத தான் ரொம்ப முக்கியம். நீங்க செய்ய வேண்டிய ரொம்ப பவர்ஃபுல்லான மாற்றம் இதுதான். காலையில டீ கூட சாப்பிடுற அந்த பிஸ்கட் இருக்கே, அதுல இருக்கிற மைதாவும் எண்ணெயும் சுவையா இருக்கலாம். ஆனா அது உங்க குடல் ஆரோக்கியத்தை மெதுவா அரிச்சு தின்னுற ஒரு மறைமுக எதிரி. இந்த ஒரு சின்ன மாற்றத்தோட ரிசல்ட்ட பாருங்க. பிஸ்கட்டுக்கு பதிலா பழங்களோ விதைகளோ சாப்பிடும்போது உங்க குடலுக்கு இயற்கையான ஒரு பலம் கிடைக்குது. செரிமானமும் சூப்பரா நடக்குது. மலச்சிக்கலுக்கு இது ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். பாருங்க. இது ஒரு அருமையான இயற்கை மருந்து. இஸ்பகுல், அதாவது சிலியம் ஹஸ்க், நம்ம குடலுக்குள்ள போய் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி வேலை செய்யும். அங்க இருக்கிற கழிவுகளை எல்லாம் உறிஞ்சி சுத்தப்படுத்தி மலத்தை இளக்கமாக்கும். ஆனா ஒண்ணு, இத சொல்ற மாதிரி கரெக்டா ஃபாலோ பண்ணணும்.
அந்த குடல் வறட்சின்னு சொன்னோம்ல, அதை சரி பண்ண ஒரு சூப்பர் ஆயுதம் இருக்கு. நம்ம நல்லெண்ணெய் தான். சமையல்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டா போதும், உங்க குடலுக்கு தேவையான இயற்கை ஈரப்பதம் கிடைச்சிடும். டைஜஷன் சிஸ்டம் ஸ்மூத்தா வேலை செய்யும். இப்போ நாம கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தூணுக்கு வந்திருக்கோம். நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் இருக்கிற அந்த ஆழமான பிரிக்க முடியாத கனெக்ஷன் பத்தி இப்போ தெரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம், ஆனா இது சயின்ஸ். நீங்க ரொம்ப டென்ஷனா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்போது உங்க குடலும் சேர்ந்து சுருங்கிடுது. இது நேரா மலச்சிக்கலுக்கு வழிவகுக்குது. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம்? மன அமைதின்றது ஒரு லக்ஸரி இல்ல, அது நம்ம செரிமான ஆரோக்கியத்தோட அடித்தளம். மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்க ஒரு சூப்பர் டெக்னிக் இருக்கு. தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களை தொந்தரவு பண்ற எல்லா யோசனைகளையும் ஒரு பேப்பர்ல எழுதுங்க. இல்லன்னா உங்க போன்ல ரெக்கார்ட் பண்ணிடுங்க. மனசுல இருக்கிறத வெளியில கொட்டிட்டா உங்க ஆழ் மனசுக்கு நல்ல ஓய்வு கிடைக்கும். ராத்திரி முழுக்க தேவையில்லாத சிந்தனை வராது. இப்படி மனச காலியாக்குறதால உடனே கிடைக்கிற பலன் என்ன தெரியுமா? ஆழமான நிம்மதியான தூக்கம். உங்க மனசு அமைதியா இருந்தா உங்க உடம்பும் நல்லா ரெஸ்ட் எடுக்கும். காலையில எழும்போது செம்ம ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவீங்க. தூக்கத்தை இன்னும் ஆழமாக்க இந்த சிம்பிளான விஷயத்தை செஞ்சு பாருங்க. உங்க உள்ளங்கால்ல சூடான நல்லெண்ணெய் வச்சு ஒரு 10 நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. உங்க நரம்பு மண்டலம் அமைதியாகி ஸ்ட்ரெஸ் இல்லாம காலையில எழுந்திருக்கலாம். இது ஒரு பவர்ஃபுல்லான ரிச்சுவல். கடைசியா நம்ம மனசோட அபாரமான சக்தியை பாருங்க. நீங்க கண்ணை மூடி சூரிய வெளிச்சம் உங்க மேல படுற மாதிரி கற்பனை பண்ணாலே போதும், உங்க மூளை அதை உண்மையா நம்பி ஸ்ட்ரெஸ்ஸ நொடியில குறைச்சிடும். இதுதான் நம்ம மனசோட மேஜிக். சரி, நாம இப்போ 3 தூண்டுகளை பத்தி பார்த்தோம். ஆனா இது எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிற ஒரு சக்தி இருக்கு. அதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. ஒரு தடவை ஞாபகப்படுத்தி பார்க்கலாம். முதல் தூணு நம்ம உயிர் சக்தியான பிராணன். ரெண்டாவது சரியான உணவு. மூணாவது அமைதியான மனசு. இது மூணும் தான் ஆரோக்கியமான வாழ்க்கையோட ஃபவுண்டேஷன். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு வைக்கிறது அறிவு. ஆனா அந்த அறிவை செயலுக்கு கொண்டு வர ஒரு சக்தி வேணும் இல்லையா? நமக்குள்ளந்து வர்ற அந்த அசைக்க முடியாத உறுதிக்கு பேர் தான் சங்கல்ப சக்தி. ஒண்ணு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இது ஒரே ராத்திரியில நடக்கிற மேஜிக் இல்ல. இது உங்க உறுதியால, உங்க சங்கல்ப சக்தியால தொடர்ந்து செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி. ஏன்னா ஆரோக்கியம்ங்கிறது ஒரு டார்கெட் இல்ல, அது ஒரு பயணம்.
இந்த அருமையான மேற்கோளோடு முடிக்கலாம். சங்கல்பத்தோட நெருப்பு வெளியில இருக்கிற குறைகளை உள்ளுக்குள்ள இருக்கிற திருப்தியால நிரப்பும். உங்க ஆரோக்கியத்தோட சாவி உங்க கையில தான் இருக்கு. இன்னிக்கே ஒரு புது உறுதியோட அந்த பயணத்தை தொடங்குங்க. நன்றி.